வணக்கம். கேரளா மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை திரையரங்குகளையும் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்க ஒரு படம் அப்படின்னா அது manjummel Boys அப்படிங்கிற இந்த திரைப்படம் தான். முக்கியமா இந்த படம் இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய இந்த guna cuve தான் இந்த படத்தை இந்த அளவுக்கு trending ஆக்கி இருக்கு. சோ இந்த படத்தை பத்தி எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் பயங்கரமா கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு. பொதுவா கேரளால இருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாவே நிறைய குடிச்சிட்டு பாட்டில்லாம் அங்கங்க தூக்கி போட்டு போயிடுறாங்க, சிகரெட் பத்த வச்சு வந்து எல்லா இடத்துலயும் போட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கும் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு பொதுவாவே எனக்கு தெரியல. பொதுவா இந்த படம் வந்து அட்டு வேஸ்ட்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பொதுவா இந்த படம் ஒரு மோட்டிவேஷனல் படம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பொதுவா வீட்டுல பேரண்ட்ஸோட பேச்சை கேட்காம பசங்க எல்லாம் கேங்கா வந்தா என்ன நடக்கும், அதுவும் இல்லாம அரசாங்கத்தினால ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய அந்த இடத்தை தாண்டி போனா அவங்களுக்கு நடக்கக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கறத தான் இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. சோ இந்த படத்துல நெகட்டிவா எனக்கு தெரிஞ்சு எந்த விஷயமே கிடையாது. சோ எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. படம் அப்படின்னா எல்லா விஷயத்தையுமே தான் அதுக்குள்ள கொண்டு வருவாங்க. சோ நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது பாசிட்டிவான விஷயமா இருக்கும். சோ இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.